நீ தொட்டிருக்கும் இந்த தீப ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளியை வீசப்போகின்றது. குமரா என்று என்னை உன்னுடைய அன்பு குரலால் அழைத்தாய். இனிமையான குரலால் என்னை அழைத்ததன் காரணமான இனிமையான பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நான் அமைத்து தருவேன். எங்கெல்லாம் கசப்பை சந்தித்தாயோ அந்த இடத்திலெல்லாம் இனி இனிமையை சந்திப்பாய். எங்கெல்லாம் துக்கத்தை சந்தித்தாயோ துயரத்தை சந்தித்தாயோ அந்த இடத்திலெல்லாம் இனி மகிழ்ச்சியை காண்பாய். வலிகள் நிறைந்த வாழ்க்கை இப்பொழுது சுகங்கள் நிறைந்த வாழ்க்கையாக சட்டென மாறிவிடும். அற்புதம் நடக்க ஓராண்டு காலம் தேவையில்லை, ஒரு நொடி போதும் என்பதைப் போல இப்பொழுது அந்த ஒரு நொடி உன்னுடைய வாழ்க்கையில் அமைந்து விட்டது. இன்றைய தினத்தில்தான் அந்த ஒரு நொடி அடங்கியும் இருக்கின்றது. இன்றைய நாள் முழுவதும் நீ இந்த கந்தனை நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷத்தை காணும் என்பதில் எந்த ஒரு ஐயமுமே உனக்கு வேண்டாம். எப்படிப்பட்ட நிலையில் நீ இருந்தாலும் இந்த கந்தனை நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையே சொர்க்கமாக மாறக்கூடிய அளவிற்கு எல்லா நன்மைகளும் தேடி வரும். யார் உனக்கு வலியை கொடுத்திருந்தாலும் அவர்களே இனி மருந்தாகி மாறி விடுவார்கள். யாருடைய மனம் கல்லென்று இருந்ததோ அவர்களுடைய மனம் இப்பொழுது பனி போல உருகும். யாரெல்லாம் நீ வேண்டாம் என்று உன்னை புறக்கணித்து ஒதுக்கினார்களோ அவர்களெல்லாம் நீதான் வேண்டுமென்று அடம்பிடித்து உன்னை தேடி வருவார்கள். உன்னிடம் பேச நேரம் இல்லாதது போல நடந்து கொண்டார்கள். ஆனால் நீ பேசுவதற்கு நேரம் ஒதுக்குவாயா என்று ஏங்கக்கூடிய காலமும் வரப்போகின்றது அல்லவா? அதையும் இந்த முருகன் நான் பார்த்து மகிழத்தானே போகின்றேன். யாரிடமெல்லாம் உதவி என்று நீ கேட்டாயோ அவர்கள் உன்னை அவமதித்து உன் கரத்தை தட்டி விட்டார்களே. அந்த நிகழ்வை எல்லாம் என் கண்கள் பார்த்து கொண்டுதானே இருந்தது. இந்த கந்தனிடம் கரம் நீட்டினால் கிடைத்திருக்கும். சக மனிதர்களிடம் கரம் நீட்டும் பொழுது அது தள்ளிவிடப்பட்டது. நீ கந்தனிடம் கரம் நீட்டினால் மனிதர்களின் மூலமாக அந்த உதவிகளை நானே வந்து செய்து தருவேன். உன்னுடைய கண்ணீர் துளிகள் பிற மனிதர்களுடைய மத்தியில் விழுவதை நான் விரும்பவில்லை. என் அன்பு குழந்தையாக நீ மனவலிதோடு உன்னுடைய கர்மங்களின் காரணமாக அனுபவிக்கும் அந்த கஷ்டங்களை எல்லாம் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்தால் அத்தனையையும் மிதித்து சாம்பலாக்கி விடுவேன். பிற மனிதர்களின் முன்னால் கொட்டி தீர்க்கி தீர்க்கின்றாய், அவர்களோ சிரித்து மகிழ்கின்றார்கள். உன்னுடைய முன்னால் நடிக்கின்றார்கள் நல்லவர்கள் போல, பின்னால் சென்று சந்தோஷப்படுகின்றார்கள். உன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நீ அவர்களை நாடுகின்றாய், அவர்களோ உன் பிரச்சனைகளை வளர்த்து விடுவதற்கு வழியை தேடுகின்றார்கள். இந்த கந்தனை நம்பு என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். என் ஆலயத்தை தேடி வா. பிற மனிதர்களுடைய வீட்டை தேடி உதவி என்று செல்வதை விட என்னுடைய ஆலயத்தை தேடி வந்து உதவி என்று நின்றால் உன்னுடைய கரம் வெற்று கரமாக எப்பொழுதுமே திரும்ப போவது இல்லை. உனக்கு தேவையான உதவி நீ வீட்டிற்கு சென்று சேரும் முன்னே நான் உன் வீட்டிற்கு அனுப்பி வைத்திருப்பேன்.
இந்த கந்தனை நீ நம்பு என்று சொல்கின்றேன். கந்தனை நம்பு, எக்காலமும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது ஒளி வீசி விட்டது. என்னை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் காரணம் ஒரு கணம் நான் பார்த்ததால் உன் வாழ்வில் இப்பொழுது ஒளியை கொடுத்து விட்டேன். இனி எப்பொழுதும் என் நினைவோடு இருந்தால் இந்த குமரன் உன் வாழ்க்கைக்கு களிப்பை தந்திடுவேன், சந்தோஷத்தை தந்திடுவேன். உன் விருப்பங்களை நான் நிறைவேற்றி வைப்பேன். உன் மனதை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள். அதில் நான் வாசம் செய்து மகிழ்ந்திடுவேன். நல்ல எண்ணத்தோடு நீ இருந்தால் நல்ல இன்பங்களை உன் வாழ்க்கையில் நான் அமைத்து கொடுப்பேன். நல்லது நடக்கும்.